முதல்ல பித்தப்பைங்கிற ஒரு உறுப்பு எதுக்காக உடம்புல இருக்கு?
பித்தப்பை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் பேக். இப்போ அந்த காலத்துலலாம் வந்து சுருக்கு பைன்னு சொல்லுவாங்கல்ல, பாட்டிலாம் வச்சிருப்பாங்க சுருக்கு பை.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு பை, ஸ்டோரேஜ் பேக், சரிங்களா? இது எப்படி இருக்கும் அப்படின்னா, பித்தம் அப்படிங்கிறது ஈரலில் உருவாகி அது வந்து பித்தப்பையில் தேங்கி இருக்கும். இந்த பித்தத்தோட வேலை என்னன்னா உங்களுக்கு ஜீரண சக்திக்காக வருது. அதாவது கொழுப்பு ஆகாரம் இந்த மாதிரி ஆகாரம் இருக்கும்போது அந்த ஃபேட் டைஜஷனுக்காக அந்த பித்தங்கிறது நமக்கு தேவைப்படுது. ஸோ என்ன ஆகும்னா, நம்ம நிறையா திடீர்னு சாப்பிட்றோம், அப்போ வந்து பித்தத்தை அப்பப்போ அந்த லிவர்லேருந்து எடுக்காம பித்தப்பை தேக்கி வச்சுக்கும். இந்த பித்தப்பை என்ன பண்ணும்னா உங்களுக்கு சுருங்கி விரியும். தேவையான நேரத்தில் உங்களுக்கு எப்போ அந்த ஜீரண சக்தி தேவைப்படுதோ அப்போ அதை என்ன பண்ணால் பித்தப்பை சுருங்கி பித்தத்தை வெளியில் தள்ளும். ஸோ பித்தம் வந்து உங்களுக்கு வந்து ஜீரணத்துக்கு உதவும். இதுதான் பித்தப்பையோட வேலை. பித்தப்பையில பித்தம் சுரக்கிறது கிடையாது. பித்தப்பையில வந்து பித்தத்தை ஸ்டோர் தான் பண்ணி வச்சு, ஸ்டோரேஜ் ஆர்கன். உங்கள் வீட்டில் வாட்டர் டேங்க் இருக்கு இல்லைங்களா, அதில் மாதிரி, சரிங்களா?
ம்.
வாட்டர் டேங்க்ல தண்ணி நம்ம எப்போல்லாம் அந்த கிரவுண்ட்லேயே டேரெக்டாகவும் எடுக்கலாம், நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எடுக்கலாம். அந்த மாதிரி பித்தப்பைங்கிறது ஒரு ஸ்டோரேஜ் ஆர்கன். அதோட வேலையே அவ்வளோதான், ஸ்டோரேஜ் ஆர்கன். அப்பப்போ தேவைப்படும் போது அந்த பித்தப்பை சுருங்கி விரிஞ்சு அந்த பித்தத்தை வெளியே தள்ளும். இதுதான் பித்தப்பையோட ஃபங்க்ஷன்.
இது டெய்லி இந்த வேலையை அது செய்யுமா? இல்ல உடம்புல நான் ஃபேட் சம்பந்தமான ஏதாவது பொருள் சாப்பிட்டா அது தேவைன்னா தான் செய்யுமா? இல்ல அதோடைய ஃபங்க்ஷன்ஸ் கண்டினியூஸா நடக்குமா?
இது கண்டினியூஸாக அந்த ஃபங்க்ஷன் நடந்துட்டு தான் இருக்கும்.
இதுல எப்படி டாக்டர் கல் உருவாகுது? இப்ப நீங்க லிவர்ல உருவாகுதுன்னு சொல்றீங்க. பித்தம் உருவாகிற இடம் லிவர், அது தேக்கி வைக்கிற இடம் வந்து பித்த பை.
ம் ம்
அதுக்கு தான் பேரே இருக்கு, பித்தம் கூட்டல் போய் பித்த பைன்னு நம்ம வச்சுக்கலாமே.
ம் ம் ம்
இப்ப இது எங்க போகும், எப்படி உருவாகி எது வழியா போய் அந்த பித்த பையில போய் சேரும், அது என்ன நடக்கும்?
ம் சரி, இதுக்கு தான் வந்து அந்த வாட்டர் டேங்க்னு ஒரு எக்ஸாம்பிள் சொன்ன ரீசனே இதுதான்.
ஆமா. ஆ ஆ
ஸோ ஸ்டோரேஜ் ஆர்கன்னு சொல்கிறோம். இப்போ வந்து ஊரில் வாரில் தண்ணி ஓடுது, சரிங்களா?
ம்
வீட்டில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைக்கிறீங்க, இல்லை டேங்க்கில் தண்ணி இருக்குது.
ம் ஆமா.
டேங்கை சுத்தம் பண்ணுவோம் நம்ம? எதுக்காக சுத்தம் பண்ணுவோம்?
நல்ல தண்ணி வரணும். ஏன்னா மேல அழுக்கா இருக்கும், டேங்க் அழுக்கா இருந்துச்சுன்னா தண்ணி இருக்கும்,
ஆல்ரெடி இருந்த தண்ணி, ஆல்ரெடி தண்ணி ரொம்ப நாள் தேங்கியே நின்றுச்சுன்னா என்ன ஆகும்னா பாசி வரும், புரியுதுங்களா?
பாசி பிடிச்சிரும்.
ஸோ அந்த மாதிரி பித்தங்கிறது வந்து தண்ணியோட விஸ்காசிட்டி அதிகம். ஒரு எண்ணெய் பாத்திரம்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெய் பாத்திரத்தில் எண்ணெய் இருந்துச்சுன்னா மேலாக்கில் இருக்க எண்ணெய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மலாக கிளியராக இருக்கும். அதே கீழே பார்த்தீங்கன்னா செடிமெண்டடாக இருக்கும், ஒரு மாதிரி திக்காக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி பித்தங்கிறது ஒரு எண்ணெய் மாதிரி, அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள், சரிங்களா?
ம் ம்
விஸ்காசிட்டி அதிகமாக உள்ளது. ஸோ இந்த பித்தப்பையில் தேங்கி இருக்கும் போது நார்மலாக பித்தப்பை என்ன பண்ணுன்னா சுருங்கி விரியணும்.
ம்
சில பேருக்கு சில ரீசன்னால பித்தப்பை சுருங்கி விடுற தன்மை போயிடும். அது வயசானனால இருக்கலாம், இல்லை டெலிவரிக்கு அப்புறம் மோஸ்ட்டாக லேடிஸ்க்கு தான் வரும்.
ம் ம் ம்
40 வயசுக்கு மேலே குடல் பருமன் அதிகமாக இருக்க லேடிஸ்க்கு இந்த மாதிரி வந்து காமனாகவே வரும்.
ம்
சுருங்கி விடுற தன்மை போயிடும். ஸோ சுருங்கி விடுற தன்மை போனால் என்ன ஆகும்னா அந்த பித்தம் அங்கே தேங்கி அப்படியே இருக்கும். ஸோ பித்தம் தேங்கியே இருக்கிறதுனால தேங்கி இருக்க தண்ணியில் எப்படி பாசி பிடிக்குதோ அந்த பித்தத்தில் வந்து பைல் சால்ட்ஸ், பைல் பிக்மெண்ட்ஸ், இதில் தாது பொருட்கள் தான் இருக்குது. அந்த தாது பொருட்கள் அப்படியே செடிமெண்ட் ஆகி செடிமெண்ட் ஆகி செடிமெண்ட் ஆகி அதில் இருக்க நீர் சத்தை மட்டும் அந்த பித்தப்பை உறிஞ்சிரும், புரியுதுங்களா? நீர் போக நீர் போக அதில் வந்து செடிமெண்ட் ஆகிடும். ஸோ அதனால தான் கலங்களாக இருக்க, ரொம்ப கலங்களாகி அடியில் இருக்க எண்ணெய் பாத்திரத்தில் அடியில் இருக்க எண்ணெய் மாதிரி கலங்களாகி கலங்களாகி அது பிரிசிப்ட் ஆகி பிரிசிப்ட் ஆகி பிரிசிப்ட் ஆகி தான் உங்களுக்கு வந்து கல் அப்படின்னு சொல்கிறோம்.
ம் ம்
கல்லுலே நிறைய வகையான கல் இருக்குது. கொழுப்புக்கல், அப்புறம் வந்து பிக்மெண்டட் ஸ்டோன்ஸ் அப்படின்னு ரெண்டாயிரம். அது என்ன, ஒரு ஒரு ஆள் அவங்க சாப்பிட்ற ஆகாரத்தை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி அது வரும், சரிங்களா? ஸோ இந்த தேங்கி இருக்கிறதுனால, அந்த தேங்கி இருக்க பித்த தேங்கி இருக்கிறதுனால தான் அது கல் உருவாகுது.
ஓஹோ.
பித்தப்பை வேலை செஞ்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த கல் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. எப்படி ஆற்றுல தண்ணி ஓடிட்டே இருந்துச்சுன்னா உங்களுக்கு பாசி பிடிக்காது, தேங்கி இருக்கிறதுனால தான் அது வருது.
ம் ம். ஆமா ஆமா.
ஸோ அது மாதிரி பித்தப்பை ஃபங்க்ஷன் எப்போ லூஸ் ஆகுதோ அது தேங்கி இருக்கிறதுனால தான் அதே நேரம் அந்த விஸ்காசிட்டி அதிகமாகும் போது இந்த கல்லுங்கிறது உருவாகுது.
சரி டாக்டர், இந்த கல் இப்போ உருவாகுது. இப்போ நீங்கள் 40 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு அது சுருங்கி விரிகிற தன்மை இழந்துரும்னு சொன்னோம். இது வந்து நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட்டாகவே அறிவிச்சிடலாமா? 40 வயசுக்கு மேலே தான் இப்போ அந்த பிரச்சனை வரும், அது கீழே இருக்கவங்களுக்குலாம் வராது, இல்லை ஆண்களுக்கு வராது அப்படின்னு சொல்லிடலாமா?
இல்லை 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 சில பேருக்கு வந்து க்ரோத்லேயே, அதாவது வளர்ப்புலேயே சில பேருக்கு இந்த பித்தப்பையில தொந்தரவு இருக்கும். பித்தப்பை ஈரெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஈரெல்லாம் வளரும் போது சின்ன குழந்தைங்களுக்கு கூட அந்த பிரச்சனை வரலாம். சின்ன குழந்தைங்கன்னா 5 வயசு 6 வயசு குழந்தைங்களுக்கு கூட பித்தப்பை கல் தொந்தரவு வரலாம். அது எப்படின்னா அந்த குழந்தைங்க வளரும் போதே, அந்த வளர்ச்சி இருக்கும் போதே சில பேர் பித்தப்பை வேலை செய்யாம போயிடும். ஸோ பித்தப்பை அப்படியே சுருங்கிற தன்மை போயிடும்.
ம் ம்.
அப்போ அப்படியே தேங்கியே நிற்கும்.
ம்.
அப்பவே கல் பிரச்சனைகள் வரலாம். இது ஜெனட்டிக்கலான்னு சொல்ல முடியாது.
ம்.
ஜெனட்டிக்னா மரபுவழியா வரது கிடையாது. இது அவங்களுக்கு சில பேருக்கு வந்து அந்த க்ரோத் அந்த ஆறாங்க இல்லையா, நான் சொல்ல ஒரே வீட்டில் முதல்ல சொல்லியிருந்தோம், ஒரே வீட்டில் வந்து ஒருத்தர் வந்து ஹைட்டாக இருப்பார், ஒருத்தர் குண்டா இருப்பார். அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த உடம்பு தன்மை அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த பித்தப்பை வேலை செய்யாமல் போயிடும். அது 40 வயசுலாம் வேலை செய்யாமல் போகணும் கிடையாது.
ம் ம்.
பட் மெஜாரிட்டி வந்து அந்த age and majority female patients, சரிங்களா?
ம் ம். ஓகே.
ஏன் சார் மெஜாரிட்டி வந்து லேடிஸ்க்கு மட்டும் வருது, ஜென்ஸுக்கு வராதா அப்படின்னா லேடிஸ்க்கு வந்து கண்டுபிடிக்கப்படுது, ஜென்ஸுக்கு நிறைய பேர் கண்டுபிடிக்கப்படாது.
ம். ம்.
ஏன் அப்படின்னா லேடிஸ்க்கு நார்மலாக வந்து டெலிவரிக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு நோட்டீஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ம் ம். ம்.
ஒரு அஜீரணம் இல்லை வயிறு உபசம் அந்த மாதிரி நோட்டீஸ் பண்ணுவாங்க. ஆல்ரெடி டெலிவரி போது ஃபர்ஸ்ட் குழந்தை போது பண்ணியிருப்பாங்க, ரெண்டாவது குழந்தைக்கு ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸோ ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு டெலிவரி போது 3லேருந்து 4 ஸ்கேன் பண்ணுறாங்க வயிறுக்கு. ஸோ அதில் எல்லாத்தையுமே பித்தப்பையை செக் பண்ணுவாங்க. அடுத்த டெலிவரி வரும்போது பார்ப்பாங்க. ஸோ இதுலேயே கண்டுபிடிக்கப்படுது. பட் ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா போய் நார்மலாக ஸ்கேன் அப்படின்னு அவங்களா பண்ணுறது கிடையாது. ஒரு வயசுக்கு அப்புறம் ஹெல்த் செக்அப்னு அவங்களா போய் பண்ணாதான் அது தெரியுது.
ம். ஆமா.
ஸோ அதனால தான் அவங்களுக்கு கண்டுபிடிக்கப்படக்கூடியது லேட்டாக கண்டுபிடிக்கப்படுது, சிம்டம்ஸ் வந்தால் தான் வருது.
ம் ம்.
ஸோ ஜென்ஸுக்கும் வரலாம், பட் மெஜாரிட்டி நம்ம லேடிஸ்க்கு தான் கண்டுபிடிக்கிறோம். ஸோ அதனால லேடிஸ்க்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
சரி டாக்டர், இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ அது சுருங்கி விரிகிற தன்மையை இழக்குதுன்னு சொல்கிறோம்ல, ஒரு சில பேருக்கு கல் உருவாகி பித்தப்பையை எடுக்கிறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம்
அப்போ பித்தப்பைங்கிற ஒரு ஆர்கன் இல்லைனாலும் கூட நம்ம உடம்பு நார்மலாக அது பாட்டுக்கு இயங்குமா? அது எப்படி இயங்குது?
ம் சரி, நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது நீங்கள் சொன்னீங்க பித்தப்பை கல் இருக்குது, கிட்னி கல் இருக்குது, ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு.
எப்படி வெளியவே எடுத்துடுறாங்க? ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ வந்து நம்ம கிட்னி எடுத்துப்போம்.
சரி, மிக முக்கியமான ஒரு.
கிட்னிங்கிறது ஒரு முக்கியமான உறுப்பு. ஸோ கிட்னியோட வேலை என்னன்னா ரத்தத்தை சுத்திகரித்து அதில் கெட்ட நீரை அதை ரத்தத்தை வெளியே அனுப்புறது. ஸோ 2 கிட்னி இருக்குது, 2 கிட்னி வெளியே அனுப்புது. ஸோ கிட்னி வர பாதையில் கல் வரலாம், இதுதான் கிட்னி கல்லுன்றோம். ஸோ அந்த பாதையில் கல் இருந்தால் என்ன ஆகும்னா காற்றுல தண்ணி வந்தால் ஏதாவது போட்டோன்னா ஓடிடும் தெரியுமா, அந்த மாதிரி கிட்னியில் இருக்க கல் கரையக்கூடிய தன்மை இருந்துச்சு, கரையக்கூடிய கல்லாக இருந்துச்சு அப்படின்னா சின்ன கல் கரையக்கூடாத அடிச்சுக்கிட்டு யூரின் போகிற வழியா வெளியே வந்துடும். பித்தப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அடிச்சுட்டு வெளியே ஓடியாடுறதுக்கான பாதை இருக்குது. பட் அந்த பாதை வந்து சுருங்கின பாதை, அதில் வந்து வர பாதையில் நிறைய வால்ஸ், அதாவது தடுப்புகள் இருக்குது. ஸோ அந்த தடுப்பு இருக்கிறதுனால எங்கேயா போய் மாட்டலாம், சரிங்களா? ஸோ பித்தப்பையில் இருக்க கல் வந்து கரைக்கக்கூடிய தன்மை அப்படின்னு பார்த்தா கூட அது முழுசாக கரையாது.
ம்
புரியுதுங்களா? ஏன்னா பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அந்த சுருங்கி தன்மை இல்லாமல் தான்.
ம் ம்.
சரிங்களா? ஸோ இந்த கல் என்ன ஆகும்னா பித்தப்பையில் இருக்குது, சிம்டம்ஸ் பெருசாக தெரியாது. சில பேருக்கு மைல்டு அஜீரணம் இருக்கலாம், ஒரு அவங்களாம் 2 நாள் மாத்திரை வாங்கி போட்டு பேசாமல் விட்டுருவாங்க.
ம்.
சுகர் பேஷண்ட்ஸு இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அவங்க வலியும் தெரியாது.
ம்.
ஸோ அவங்க வரும்போது ரொம்ப தொந்தரவோடு தான் வருவாங்க. ஏன்னா லைட்டாக வலி வரும், இந்த மாதிரி உதாசீனப்படுத்திடுவாங்க.
ம்.
ஸோ இந்த கல் வந்து என்ன ஆகும்னா பித்தப்பையிலே இருக்கும்போது சிம்டம்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். பித்தப்பையை விட்டு தாண்டி பித்தப்பை வாய் துவாரம்னு சொல்லுவோம், அதுலேயோ இல்லை பித்த டியூப்னு சொல்லுவோம். எப்படி ஈரல்லேருந்து பித்தம் வருதுங்களா, ஈரல் இருக்கும், ஈரல்லேருந்து பித்தம் வரும், அதை சேர்த்து வைக்கிற பை தான் பித்தப்பை. எப்படி வீட்டில் பைப் போடும்போது மேலே போகுதுங்களா, சைட் பைப் இருக்குல்ல, அந்த மாதிரி பித்தப்பை இருக்கும்.
ஆமா. ஆமாம்.
இதில் டேரெக்டாக டேங்க்லேருந்து நேரட்டாக இங்கே வர மாதிரி என்ன டேரெக்டாக நீங்கள் இதுலேருந்து எடுத்துக்கலாம், ஒரு கீழே தண்ணி ஸ்டோரேஜ்லேயும் எடுத்துக்கலாம், டேங்க்லேருந்து எடுத்துக்கலாம்ல. ஸோ லிவர்லேருந்து ஈரல்லேருந்து நேராக பித்தம் வந்து உடம்பு குடலுக்கு வந்துடும். இந்த மாதிரி பித்தப்பை வேலை செய்யாத ஆளுங்களுக்கு, புரியுதுங்களா?
ம் ம் ம். ம்.
அதனால அவங்களுக்கு சிம்டம்ஸ் பெருசாக தெரியாது.
சரி சரி.
இந்த பித்தப்பை கல் வந்து எப்போ பித்தப்பை வாய் துவாரத்தை அடைச்சிக்குதோ, இல்லை பித்தப்பை அதை போகிற பாதை இருக்கு இல்லைங்களா, பித்தம் போகிற பாதை, அதில் கல் போய் அடைச்சிக்கிச்சு அப்படின்னா மஞ்சக்காமாலை அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ஆ. ம்.
சரிங்களா? மஞ்சக்காமாலை வர எல்லாருக்கும் பித்தப்பை கல் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம் ம்.
பட் பித்தப்பை கல் இருக்கவங்களுக்கு மஞ்சக்காமாலை வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம், அந்த டியூப்ல போய் அடைச்சிக்கிச்சு அப்படின்னா.
அதிகம். ம் ம்.
ப்ளஸ் அந்த டியூப், பித்த டியூபும் கணையம்னு சொல்லுவோம், பேங்க்ரியாஸ், இது ரெண்டும் வரக்கூடிய ஒரு காமன் சேனல்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
அங்கே அடைச்சிக்கிச்சுன்னா சில பேருக்கு பேங்க்ரியாடைட்டிஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம்.
ம் ம்.
ஏன் பித்தப்பை கல்லுக்கு வந்து நம்ம சிகிச்சை சொல்கிறோம் அப்படின்னா இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அவங்களுக்கு. அதாவது மஞ்சக்காமலை வரலாம், பித்தப்பை டியூப்ல அடைச்சிக்கிச்சுன்னா, இல்லை பேங்க்ரியாடைட்டிஸ்ன்னு சொல்கிற அந்த கணைய வீக்கம் அந்த மாதிரி வரலாம். ஏன்னா கல் போகிற பாதையில் அடைச்சிக்கிச்சுன்னா. அதை தாண்டி கல் தன்னால் வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு.